நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்தே வண்டி நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்குது. இதில் ஒரு வண்டி இல்லைங்க, மொத்தம் மூணு வண்டி இருக்குது. Bala Carsோட சிங்கக்குட்டிகள் சொல்லி மூணு வண்டிகள் கிடக்குது. ஃபைவ் சீட்ரு நல்லா பக்கா டாப் மாடல் வண்டி தேடுறீங்கன்னா ஃபோர்டில் எக்கோ ஸ்போர்ட்டு எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகும். செவன் சீட்டரில் லோ பட்ஜெட் தேடுறவங்க இந்த வண்டியை செலக்ட் பண்ணலாம்.
I'm about to go off like a weapon. Fuel to the
back தொட்டியை பாருங்க, அதுதாங்க அசத்தலாக இருக்கும். உள்ள அவங்க பண்ணியிருக்க செட்டப்பை பாருங்க. அப்படியே அந்த காலத்து ஏசின்னு சொல்லுவாங்க.
God complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot on my
battery new battery வச்சிருக்குது, மாற்றி ஒரு வாரம் கூட ஆகலை, வித் வாரண்டி கார்டோட இருக்குது.
tear it up like I'm Jason. I see the world like it's ready for the taking.
Welcome to Bala Cars. Bala Carsல நம்ம லாஸ்ட்டாக ஒரு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க ஷாப் வீடியோ போட்டு. இப்போ மறுபடியும் ஷாப் வீடியோ போட போகிறோம். இன்றைக்கான வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். எயிட் ஹண்ட்ரட்ல மூணு எயிட் ஹண்ட்ரட் இருக்குங்க. அதே போல் ஸ்கூல் ட்ரிப்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய சின்ன வண்டியில் ஒரு வண்டி இருக்குது, பெரிய வண்டி இருக்குது. அதாவது மேக்ஸிமம் வேன் இருக்குது, mini van plus Tata Iris இருக்குது. அதே போல் லோடு வண்டி, லோ பட்ஜெட் லோடு வண்டி, அதோட இன் பேக் சைடு தொட்டியெல்லாம் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன். அதே போல் டீசலில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய எல்லாரும் விரும்பக்கூடிய ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட் ஒன்று இருக்குதுங்க. ப்ளஸ் செவன் சீட்டரில் ரெனால்டில் lodge நல்ல பெரிய வண்டி ரெண்டு இருக்குது. அதே போல் நல்ல மைலேஜ் சின்ன வண்டியாக நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய டாடா இண்டிகா ஒன்று அவைலபிளாக இருக்குது. நம்ம Bala Carsோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டில் Adaikalapattanam பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. Bala Carsஐ பொறுத்தளவுக்கு எப்போ சொல்ல மாதிரி தான் நம்ம லோ பட்ஜெட்டு ஸ்டார்டிங் பண்ணதே லோ பட்ஜெட் வண்டியில் தான். லோ பட்ஜெட் எப்போவுமே ஃபேமஸ்ஸு. நேரில் வாங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி பேசி தரோம். இங்கே நிற்கிறது மேக்ஸிமம் இப்போ நம்மகிட்ட கஸ்டமர் வண்டி தான் இருக்குது. வாங்க வீடியோக்கள் போய் எல்லா வண்டியோட டீட்டெயில்ஸும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம Bala Carsல ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டிங்க, எப்போவுமே மைலேஜுக்காண்டி ஒரு சின்ன வண்டியாக கேட்குறவங்க, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா சூட்டபுளாக வர வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாட்டாவில் இண்டிகா. டாப் கேரியர்லாம் கொடுத்து வண்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்குது. சாதா இன்ஜின் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசரண்ட் வண்டி தான். மைலேஜ் உங்களுக்கு இருபது இருபத்தி மூணு வரைக்கும் கொடுக்கக்கூடிய வண்டி டீசலில். இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்சர் ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். இது ஒரு கஸ்டமர் வண்டி தான், எவ்வளோ முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு செவன் சீட்ரு, ஒரு மல்டி பர்பஸ் யூஸு, அதாவது ஸ்கூல் ட்ரிப்பு ப்ளஸ் ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான வண்டி. வண்டியோட சைடு லுக்லாம் பாருங்கள், இன்ஜின்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் சூப்பராக இருக்குது. டயர் உங்களுக்கு ஆவரேஜாக எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் இருக்கும். மொத்தம் உங்களுக்கு நாலு டோர், ரெண்டு ஸ்லைடிங் டோர், சாரி அஞ்சு டோர் ஆப்ஷனில் வருது. பேக் டோரோட வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்கள், இன்ஜின் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஒரு ஓன் போர்டு வண்டி தாங்க. ஸ்கூல் ட்ரிப்பு, அதே போல் சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வண்டி. மஹிந்திரா மேக்ஸிமோ மினி வேன். இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். சேம் இது கஸ்டமர் வண்டி தான், எவ்வளோ முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியில் ஒரு வண்டி தேடுறாங்க, ஃபைவ் சீட்ரு நல்லா பக்கா டாப் மாடல் வண்டி தேடுறீங்கன்னா ஃபோர்டில் எக்கோஸ்போர்ட்டு எல்லாருக்கும் சூட்டபுள் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாக இருக்குது. டாப் மாடல் வண்டி, பட்டன் ஸ்டார்ட்டு அலாய்வீல் எல்லாம் வரக்கூடிய டைப்பு. ஏசி பக்கா ஒர்க்கிங்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு ரெண்டு அபோவ் இருக்கும் நாலு டயருமே. பவர் விண்டோ எல்லாம் டாப் ஃபுல் டாப் மாடல் தான். நல்லா டாப் ஃபுல் ஆப்ஷனில் வரக்கூடிய வண்டி, பட்டன் ஸ்டார்ட் வரக்கூடிய வண்டி. சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள். ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓடி இருக்க கிலோமீட்டர் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இருக்குது. கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரூவா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பண்ணி பண்ணிக்கலாம். சேம் இதுவும் கஸ்டமர் வண்டி தான், எவ்வளோ முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். கார் பார்க்குறது Bala cars. அடுத்ததாக நம்ம Bala கார்ஸை பார்க்கக்கூடிய ஒரு சின்ன வண்டிங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு செவன் சீட்டில் மினி வேன் பார்த்துருப்போம். அதே போல் அதில் சின்னதாக வேணும், கொஞ்சம் நார்மலாக வேணும் ஸ்கூல் ட்ரிப் எடுக்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். டாட்டாவில் ஐரிஸு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், இன்ஜின் சூப்பர் கண்டிஷனில் இருக்குதுங்க. டாப் கேரியெல்லாம் கொடுத்து சூப்பராக இருக்குது. எப்போ அடித்தாலும் நச்சுன்னு ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் கஸ்டமர் சொன்னார், அதுக்கேற்ப கொஞ்சம் ஒன்று ஒன்று பத்து வரைக்கும் போட்டிருந்தோம். இப்போ அவரே குறைச்சி கொடுக்கலாம்னு நிலைமைக்கு வந்துட்டார். ஸோ இது ஒரு கஸ்டமர் வண்டி தான், அவன்கிட்ட சொல்லி பேசி குறைச்சி இதையும் குறைச்சி பேசி பண்ணி தரலாம். கார் பார்க்கக்கூடியது Bala cars. அடுத்ததாக பார்க்கக்கூடிய நம்ம Bala கார்ஸில் ஃபஸ்ட் டைமாக ஒரு பிக்கப் வண்டி எடுத்திருக்கோம். லோடு வண்டி, ஜெனான் பிக்கப்புன்னு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டைரெக்டாக ஒரு கஸ்டமர் தான் கொண்டாந்து விட்ருக்காங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர் கண்டிஷன் பாருங்கள், அதோட பேக் தொட்டியை பாருங்கள், அதுதாங்க அசத்தலாக இருக்கும். உள்ள அவங்க பண்ணியிருக்க செட்டப்பை பாருங்கள். அப்படி அந்த காலத்து ஏசின்னு சொல்லுவாங்க, ஓலப்பாயில் அப்படி நச்ச சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு கூட்டமாக ஒரு கோயில் கொடைக்கோ இல்லை கோயில் திருவிழா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அப்படி ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த காலத்தில் போவோம். நான் சின்ன வயசில் இருக்கும்போது போயிருக்கோம். ஸோ வண்டி பார்க்க நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ஒரு கஸ்டமர் வண்டி தான். இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். கார் பார்க்கக்கூடிய லொக்கேஷன் Bala cars. அடுத்ததாக நம்ம Bala கார்ஸில் பார்க்குற வண்டி ஒரு ஓட்டி பழக அருமையான வண்டி, மாருதி eight hundred, எல்லாரும் விரும்புகிற வண்டி. Bala கார்ஸுக்கு ஃபேமஸான வண்டி eight hundred தாங்க. அதாவது இதில் ஒரு வண்டி இல்லைங்க, மொத்தம் மூணு வண்டி இருக்குது. Bala கார்ஸோட சிங்கக்குட்டிகள் சொல்லி மூணு வண்டிகள் கிடக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடல், நாலாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டைரக்ட் ஓனர் தான், நம்ம லோக்கல் ஆடியோவில் தான் இருக்குது, லாஸ்ட் ஓனர்.
ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும், பேக் ரெண்டு ஆவரேஜாக இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் லைஃப் இருக்குது. ப்ளஸ் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணி தரலாம். கஸ்டமர் வண்டி தான். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய Bala Carsல ரெண்டு செவன் சீட்டர் பிக் வண்டி, பெரிய வண்டின்னு சொல்லலாம். லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம், நல்லா என்கொயரிஸ் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன இருந்தனால கஸ்டமர்கிட்ட பேசி கொஞ்சம் கம்மியாக பண்ணி போடுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஓனர் அஞ்சாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் மாடல் வண்டி தான் இது. டைரக்ட் ஓனர் தான். லாஸ்ட் ஒன் நம்ம ஊர் பக்கத்தில் தான் ஒரு கஸ்டமர் தான் கொண்டு வந்து விட்ருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. ஸோ இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி தான். செவன் சீட்டரில் லோ பட்ஜெட் தேடுறவங்க இந்த வண்டியை செலக்ட் பண்ணலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஐந்தாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இந்த ப்ரைஸையும் குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். ஒரு கஸ்டமர் வண்டி தான், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சேம் அதே போல் ரெனால்டில் lodge ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். லாஸ்ட்டாக வீடியோவில் பண்ணியிருப்போம், நல்ல என்கொயரிஸ் இருந்துச்சு. இப்போ கஸ்டமர்கிட்ட பேசி ரேட்டை குறைச்சி பண்ணி குறைச்சி போடுறோம். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். ஒரு சில கஸ்டமர் ஒரு சில பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணி பக்காவாக இருக்குது. Top model R X Z, alloy wheel வேறு டைப் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன், வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸையும் குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு கஸ்டமர் வண்டி தான், பெஸ்ட்டாகவே பண்ணிக்கலாம். நம்ம லோ பட்ஜெட்டுக்கு பேர் போனால் நம்ம Bala Carsல ரெண்டு சிங்கக்குட்டிகள், ஒயிட் கலர் ரெட் கலர் ரெண்டுமே eight hundred சாதா இன்ஜின் தான். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாடல் வண்டியில் லைஃப் இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் உங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும், பேக் ரெண்டு ஆவரேஜில் இருக்குது. சீட் கவர் கண்டிஷன், இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்கள். தொண்ணூற்றி நாலு மாடல், நாலா ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதே போல் இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா பேட்ரி பேட்ரி நியூ பேட்ரி வச்சிருக்குது. மாற்றி ஒரு வாரம் கூட ஆகலை, வித் வாரண்டி கார்டோட இருக்குது. நாற்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். இது ஃபிக்சர் ப்ரைஸில் நெகட்டிவ் ப்ரைஸ் தான், வாங்க குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். சேம் இப்போ எனக்கு ஒயிட் கலரில் ரெட் கலர் விரும்புகிறேங்கிறவங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். மாருதி eight hundred ஓட்டி பழக அருமையான வண்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். சேம் இந்த வண்டியிலையும் பேட்ரி நியூ பேட்ரி போட்டிருக்குது. சேம் ஒரு ஒன் இயர் வாரண்டியோடு இருக்குது. நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நல்லா லோ பட்ஜெட் வண்டிகள் நிறையா போட்டிருக்கோம். வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்தே வண்டி நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்குது. இதில் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, எவ்வளோ முடியுமோ குறைச்சி பேசி பண்ணி தரலாம். எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். நேரில் வாங்க, ஃபோனில் பேச ரேட்டில் பேசுகிறத விட நேரில் வாங்க. நான் லாஸ்ட் டைம் சென்னையிலேருந்தா லாங்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நல்லா பெஸ்ட்டாக வண்டி எடுத்து கொடுத்துருக்கோம். ஃபுல் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ வண்டியில் என்ன சின்ன சின்ன குறை இருந்தாலும் அதுக்கேற்ப பார்த்து குறைச்சி பேசி தருவோம். அதே போல் குறை இருந்தாலும் கரெக்ட் பண்ணி தெம்பாக பண்ணி தருவோம். நீங்கள் லாஸ்ட்டாக உங்கள் வீடு போகிற வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். Bala cars சூப்பராக பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம தொடங்கி ஒரு ஆறு மாதம் ஆகுது. நல்லா நீட்டாக போயிட்டு இருக்குது. இதே போல் சப்போர்ட் எப்பவும் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோக்களுக்கு நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் அப்டேட்டில் சந்திக்கலாம். பெஸ்ட் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.